நீதிமன்றம் என்பது எல்லாமே நீதிமன்றம் தான். இங்கு நாங்கள் பார்க்கின்ற நீதவான் நீதிமன்றமும் நீதிமன்றம் தான், மாவட்ட நீதிமன்றமும் நீதிமன்றம் தான், உயர் நீதிமன்றமும் நீதிமன்றம் தான். அதே போன்றுதான் குவாசி நீதிமன்றமும் காதி நீதிமன்றங்களும் நீதிமன்றம் தான். இதே நேரம் இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட பெண் சார்பில் சட்டத்தரணி இன்றி ஆஜராக வேண்டிய ஒரு சட்ட ஏற்பாடு இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் காணப்படுகின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த காதி நீதிமன்றத்தை ஆட்சி செய்து வருகின்ற குறித்த காதியார் என்ன செய்ய வேண்டுமெனில், குறித்த பாதிக்கப்பட்ட பெண் சார்பிலான அனைத்து கருத்துக்களையும் செவ்வனே கேட்ட பின்பே அவக்கான ஒரு தீர்ப்பினை நிர்ணயம் செய்ய வேண்டும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இப்ப உதாரணமாக நீதிமன்றத்தில் எங்களது விவாகம், விவாகரத்து, பராமரிப்பு, பிள்ளைகள் தொடர்பான அனைத்து பராமரிப்பு விடயங்களையும் மகர், கைக்கூலி போன்ற விடயங்களை ஆளக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பாக காணப்படுவது இந்த குவாசி நீதிமன்றம், காலி நீதிமன்றம். இங்கு இந்த குவாசி நீதிமன்றமானது இவ்வாறான நிலையில் இருக்கத்தக்க மாவட்ட நீதிமன்றத்தில் ஏனைய மதத்தை சார்ந்தவர்களால் தா சிவில் உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்காக, சிவில் உரிமைகள் என்று சொல்லுகின்ற போது விவாகம், அதே நேரம் இந்த விவாகரத்து, அதே நேரம் உங்களுடைய சிவில் உரிமைகள், காணி உரிமைகள், இவ்வாறான விடயங்களை கட்டி ஆளக்கூடிய இந்த மாவட்ட நீதிமன்றமானது மாவட்ட நீதிமன்றத்தில் அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஒரு இந்து மதத்தைச் சேர்ந்த அல்லது கிறிஸ்தவ மதத்தை மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண் விவாகரத்து வழக்கொன்றை தாக்கல் செய்ய விரும்பினால் பாரிய சிக்கல் நிலை காணப்படுகின்றது. அதாவது நாங்கள் வெறுமனே குவாசி நீதிமன்றத்திற்கு சென்று கடிதத்தை எழுதி கொடுத்து எங்களோட கல்யாண பதிவு, பிள்ளைகளோட பதிவை கொடுத்தா நாங்கள் என்ன செய்யலாம், அப்படி இல்லை இப்படி சார், அப்படி இல்லை இப்படி இப்படி என்று நாலஞ்சு காரணங்களை சொன்னா எங்களுக்கு ஈஸியாவே டிவோர்ஸ் என்ன செஞ்சிடும், கிடைச்சிடும். ஆனால் சிவில் உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்களில் ஒரு எந்த ஒரு வேறு மதத்தை சார்ந்த ஒரு பொது சட்டத்தின் கீழ் ஆளப்படுகின்ற ஒரு நபர் விவாகரத்தை பெற வேண்டுமெனில் மூன்று வகையான முக்கியமான காரணங்களில் ஒன்றையேனும் எதிராளி கொண்டிருந்தால் மட்டுமே விவாகரத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. அதாவது எதிர் அதாவது தன்னுடைய விண்ணப்பதாரருடைய வழக்கு வழக்காளி வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய நபருடைய கணவர் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவில் இருக்கின்ற நேரம், அடல்ட் என்று சொல்ற சோரம் போர் என்று சொல்லுவாங்க, அதுக்குரிய வசனம் சட்ட ரீதியாக. அதே நேரம் வேண்டுமென்றே விட்டு செல்லுதல், வன்ம உறவறுத்து செல்லுதல், இனி உன்னோட எனக்கு வாழவே இயலாது என்று சொல்லி என்ன செய்யறேன், வேணும் என்று விட்டுவிட்டு போறேன். அதே நேரம் இந்த இம்பார்ட்டன்சி என்று சொல்ற மலட்டுத்தன்மை, அது ஒரு மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், அதுவும் மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த மூன்று காரணங்களும் மிக பிரதானமான காரணங்களாக காணப்படுகின்றது. இந்த குறித்த அந்நிய மதத்தைச் சேர்ந்த பெண்கள், ஆண்கள் சரி பெண்கள் சரி, யாராக இருந்தாலும் தங்களுடைய விவாகம் விவாகரத்து தொடர்பிலிருந்து தனது பந்தத்தை ரத்துக்கு கொண்டு வருவதற்காக விண்ணப்பம் செய்வதற்கு, எனினும் அதோடு நின்று விடுவதில்லை. அதற்கு பிறகு இந்த குறித்த வழக்காளி சார்பில் நாங்கள் ஆஜராகி இவருடைய கருத்துக்களை கூட்டிலே நீதிமன்ற செல் கூட்டுக்குள்ளே ஏற்றி அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து அவங்களோட சார்பில் என்ன செய்யணும், சாட்சியங்களை முன்வைத்து, அவட சார்பில் சாட்சியங்களை முன்வைத்து எதிர்மனுதாரர் எதிராளியை நீதி நீதிமன்ற செல்லுக்குள்ளே ஏற்றி அவர் அவர்கிட்ட இருந்து அவரோட கருத்துக்களை கேட்டு அவரோட சார்பிலான சாட்சியங்களை குறுக்கு விசாரணை செய்து எழுத்து மூல சமர்ப்பங்களை சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து இதற்கு பின்னர் சுமாராக இரண்டரை வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு பின்னர் தான் இந்த விவாகரத்தை பெறக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஆனால் எங்களது குவாசி நீதிமன்றத்தில் ஃபர்ஸ்ட் வழக்கொண்டை தாக்கல் செஞ்சா மேக்சிமம் மினிமம் குறைஞ்சது த்ரீ மந்த்ஸ்ல எங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். என்ன அது ஒரு ஃபசஹ் என்பது பெண்களுக்காக வழங்கப்பட்ட இன்னொரு வகையான ஒரு உரிமையாக தான் சொல்லப்படுகின்றது. எங்களுக்கு ஏதாவது இழைக்கப்படுற அநீதியோ அல்லது எங்களுக்கு இனி வாழ முடியாது என்று நினைக்கிற ஒரு சந்தர்ப்பத்திலேயோ நாங்கள் என்ன செய்யலாம்டா, எங்களோட காரணங்களை ரெண்டு சாட்சிகள் முன்னிலையில் அதை நாங்கள் ப்ரூவ் பண்ணினால் எங்களுக்கு ஈஸியாக என்ன செய்யலாம்டா அந்த டிவோர்ஸை ஃபசஹ் என்ற முறையில நாங்கள் விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? ஆனா பொது சட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான இறுக்கமான நிலைமை காணப்படுகின்றது. தான் கதைக்க முடியாத நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணி ஊடாக ஆஜராகி இரண்டரை வருட காலமாக இந்த வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு மாதா மாதம் சென்று தனது சாட்சியங்களை முன்வைத்து சாட்சியங்கள் அனைத்தும் சமநிலை சான்றுகளின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டதன் பின்னரே விவாகரத்து வழங்கப்படும். சில சந்தர்ப்பங்களில் விவாகரத்து வழங்க முடியாத சந்தர்ப்பமும் காணப்படுகின்றது. அதாவது போதிய சாட்சிகள் இல்லாத போது அந்த வழக்கு டிஸ்மிஸ் தள்ளுபடி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. தள்ளுபடி செஞ்சு அதாவது ஒரு விவாகரத்து வேண்டும் என்று சிவில் வழக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு போதிய சான்றுகளை முன்வைக்காமல் அந்த வழக்கு டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் ஆகி போனா தள்ளுபடி செய்யப்பட்ட எதிர்காலங்களில் எந்த நீதிமன்றத்திலும் விவாகரத்தை விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்ய முடியாத, விவாகரத்தை பெற முடியாத ஒரு அசாதாரண சூழ்நிலை அந்த சட்டத்தில் காணப்படுகின்றது. இருந்த போதும் எங்கள் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் சில சலுகைகள் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றன மறைமுகமாக பார்க்கும்போது. அதே நேரம் ஒரு பெண்ணொன்றுக்கு விசேடமாக பெண்ணை அந்தஸ்தை உயர்த்தி அவருக்காக திருமணத்தின் போது வழங்கப்படுகின்ற ஒரு விடயம் மகர். மகர் என்பது பெண்ணுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு வகையான அன்பளிப்பு. இந்த மகர் இல்லாமலும் திருமணங்கள் நடைபெறும். ஏனென்றா வாக்குறுதிகள் கொடுக்கிற நேரம் அதை ஏற்றுக்கொண்டு திருமணத்தை நிறைவேற்றுவாங்க. இருந்த போதும் மகர் என்பது பெண்ணுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு அடிப்படை உரிமை, திருமணத்தின் போதான அடிப்படை உரிமை. இந்த மகரானது விவாகரத்தின் போதான ஒரு நிலைமைக்கு இரு திறத்தவரும் வரும் பட்சத்தில் அதை திரும்ப மீள பெற்றுக்கொள்ளும் உரிமை அந்த பெண்ணுக்கு காணப்படுகின்றது. குவாசி நீதிமன்றங்களில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்னவென்றால், இந்த மகரை ரிகவர் பண்ணிக்கொள்ள முடியும் நீதிமன்றத்தில். அதற்கான ஒரு என்போர்ஸ்மெண்ட் வலியுறுத்தல் கட்டளையை குறித்த காதி நீதவான் குறிப்பிட்ட நீதவான் நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துவதன் ஊடாக அதனை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது.